Welcome to Kanaka's kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் கமகமன்னு ஒரு கல்யாண வீட்டு ரசம் தான் பண்ண போகிறோம். இந்த ரசம் வந்து நல்ல வாசமாக இருக்குங்க, தெருவே மணக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அரை லிட்டர் தண்ணியில் அரை நெல்லிக்காய் அளவு புளியை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான பொருளை அரைச்சி எடுத்துக்கோங்க.
ரசத்துக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸில் வெள்ளைப்பூடை உதுத்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து, ஒன்றரை ஸ்பூன் மிளகு சேர்த்து,
கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், இந்த அளவு இலைப்பகுதி மட்டும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை, கருவேப்பிலை பத்து ஒரு பத்து இலை சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புளியை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த சைஸ் தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியை ரெண்டை சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. லிட்டர் அளவு தண்ணியில தான் நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சிருக்கோம். இன்னொரு ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சி விடுங்க. இந்த கொத்தமல்லியையும் உப்பையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு சரியா இருக்கு. ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நல்ல பச்சை வாசனை போயிடுச்சு. கரைச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்று போல் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை நல்லா ஃபுல் சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா நுர கூட்டி வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்க, ரசம் நல்லா ஒன்று போல் நுர கூட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. கொதிக்க விட்டுட்டோம்னா ரசம் கசந்துட்டு இருக்கும். அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.